Chinna Marumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். தாமரைக்கு பார்த்தா கல்யாண ஆசை வந்துடுது. எப்படியாவது இந்த கொட்டகையிலிருந்து தப்பிச்சு போகணும். இந்த வேகாத வெயில்ல கடந்து எவ்வளவு நாள் தான் வேகிறது. இவங்களும் நம்மளைய மன்னிச்சு வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிற மாதிரி தெரியல. இங்கிருந்து நம்ம தப்பிச்சு போகணும்னா ஒரே வழி இங்கிருந்து கல்யாணம் ஆகி போகிறதா. மாமா அம்மாச்சி கிட்ட போய் நீ பேசுமா, இப்ப வந்துட்டு போனாங்களே ஒரு பணக்கார குடும்பம், அவங்க என்னைய தானம்மா பொண்ணு கேட்டு வந்தாங்க. நீ அம்மாச்சி கிட்ட பேசுனேன்னா அம்மாச்சி எப்படியும் மாமா கிட்ட பேசும், அம்மாச்சி சொன்னா மாமா கேப்பாருமா, நீ அம்மாச்சி கிட்ட பேசுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க தாமரை சாவித்திரிட்ட பேசிக்கிட்டு இருக்கையில தான் அப்பதான் அந்த பக்கம் வரவும், என்னடி ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும், அம்மா இங்க வாயேன், நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், என்னடி என்ன அப்படின்னு சொல்லி அப்பத்தா கேட்கவும், இல்ல இன்னைக்கு தாமரைய பொண்ணு கேட்க வந்தாகலாமே அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், ஆமா அதுக்கு என்ன இப்ப அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், நீ ராஜாங்கத்தோடைய தங்கச்சியா நடந்துகிட்டேனா இந்நேரம் வந்த சம்மந்தம் சட்டு புட்டுன்னு பேசி முடிச்சு அடுத்த வாரம் நிச்சயத்துல இருந்திருக்கும். ஆனா நீ பண்ண காரியம் என்ன? கூட பிறந்த அண்ணனும் பார்க்காம கூட பிறந்த அண்ணன் மகனும் பார்க்காம குடும்பத்தையே நடுத்தெருவுல நிக்க வச்சு சந்தி சிரிக்க வச்சுட்ட. அப்படி இருக்கையில எப்படி ராஜாங்கம் ஓ மகளுக்கு சம்மந்த ஏற்பாடு பண்ணுவியா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், அம்மா நான் பண்ணதெல்லாம் தப்புதாம்மா, அதுக்காண்டி அண்ணனுடைய காலில் விழுந்து நான் மன்னிப்பு கேட்கிறேம்மா, என் மகளுக்கு ஏதாவது ஒரு சம்மந்தம் ஏற்பாடு பண்ண சொல்லுமா, வர்ற எல்லாருமே ராஜாங்கத்தோடைய தங்கச்சி மகளான்னு தான் கேட்டு வராங்க, நாங்க இப்படி இருக்கிற நிலைமை தெரிஞ்சிச்சுன்னா யாரும் பொண்ணு கேட்டு வரமாட்டாங்கம்மா, என் மகளுக்கும் கல்யாண வயசை தாண்டிருச்சு, தயவு செஞ்சு இதை மட்டும் ஏற்பாடு பண்ணுமா, அண்ணங்கிட்ட நீதாமா பேசணும், அவளுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவளும் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்வாளம்மா, அவ இங்க இருக்க கண்டுதானம்மா நானு சேதுக்கு இவளை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு என்னென்னமோ புத்தி கெட்டு போய் பண்ணிட்டேன், இவளுக்கு என்னைக்கும் அண்ணன் கல்யாணம் ஏற்பாடு பண்ணி ஒருத்தனுக்கு கையில புடிச்சு கொடுத்திருந்தா நான் இப்படியெல்லாம் பண்ணியிருப்பேனாமா, அண்ணன் மேலையும் தப்பு இருக்குல்லம்மா, தயவு செஞ்சு நான் சொன்னதை அண்ணங்கிட்ட சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், இங்க அப்பத்தாக்கும் பார்த்தா இதுவும் நல்ல யோசனை தான், இவ இங்க இருக்க கண்டுதான் இவ ஏதாவது ஏடா கூடமா யோசிச்சுக்கிட்டே இருக்கா, இவளை எப்படியாவது கட்டி கொடுத்துட்டோம்னா இவ இந்த மாதிரி எல்லாம் யோசிக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சரிடி நான் ராஜாங்கத்துக்கிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவும் சொல்லவும், ஆ சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரியும் தாமரையும் பார்த்தா ரொம்ப சந்தோஷமாயிடுறாங்க. ராஜாங்கத்துக்கிட்ட போய் அப்பத்தா பார்த்தா, ஐயா ராஜாங்கம் நான் ஒன்னு சொல்லுவேன், கோவம் மட்டும் படாம கொஞ்சம் காது கொடுத்து கேளியா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், என்ன அத்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜாங்கமும் கேக்குறாரு. இல்ல இன்னைக்கு ஒருத்த குடும்பம் வந்துச்சுல தாமரைய பொண்ணு கேட்டு, அவங்களுக்கு ஏன் நம்ம தாமரையவே சம்மந்தம் பேசி முடிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், என்ன அத்தா பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் பட்டுன்னு கோப்படவும், இல்லையா நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளியா, அது நம்மளோட கடமை தானையா, இந்த தாமரைக்கு நம்ம எப்பயோ கட்டி கொடுத்திருந்தோன்னு வையி, இந்த பிரச்சனையே நடந்திருக்காது. அவ எங்கேயாவது போய் எவங்கிட்டையாவது வாழ்ந்துகிட்டு இருப்பா. இவ இந்த வீட்டுல இருக்க கண்டுதான் இந்த சாவித்திரி என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கா. இதுக்கு ஒரே வழி தாமரையை கட்டி கொடுக்கறதாயா. இதே பிரச்சனை இன்னும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்துச்சுன்னா என்னையா பண்றது? அதாயா நீ ஒரு ஏற்பாடு மட்டும் பண்ணி ஒருத்தன் கையில புடிச்சு கொடுத்துட்டோன்னு வையேன், நம்ம கடமை முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு நிம்மதியா இருக்கலாம். நான் என்னதான் இருந்தாலும் சாவித்திரிய பெத்தவ, என் பேத்தி இப்படி இருக்காளே, அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்னு சொல்லிட்டு நான் நினைக்க மாட்டேனாயா? உன்கிட்ட இந்த உதவியை மட்டும் கேக்குறையா, எப்படியாவது தாமரைக்கு கல்யாண ஏற்பாடு பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் சொல்லவும் ராஜாங்கத்துக்கு அது சரிப்படுது. வீட்டுல இருக்கிற எல்லாரும் பார்த்தா ஆமா தாமரைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது நம்ம கடமை தானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லவும் ராஜாங்கமும் பார்த்தா அந்த வீட்டுக்கு பொண்ணு கேட்டு வந்த அந்த பட்டாசு தொழிற்சாலை குடும்பத்துக்கே பார்த்தா தாமரைய பொண்ணு பேசி முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் சம்மதம் சொல்றாரு.